நாட்டின் நிலை கண்டு கோவம் வருமா, சிரிப்பு வருமா? எங்கள் வள்ளுவன் என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னா, சில நேரங்களில் துன்பம் வரும்போது சிரிக்கிறோம்டான் இருக்கான். இடுக்கண் வருங்கல் நகுக, அதனை அடுத்து வருவது அகதொப்பதில் அப்படின்னு சொல்லி. அடுத்து வர்றது அது மாதிரி தானே இருக்கு சொல்றார். அவரே சொன்னார், ஏழை விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள், அதை பார்த்து நம்ம கோவம் வரவில்லையே. இன்னைக்கு என்னத்தான் கஷ்டப்பட்டாங்க? நீங்கள் தானே சொன்னீங்க, சங்க காலம் தொட்டு பட்டுக்கோட்டை காலம் தொட்டு எல்லார் காலத்துலையும் கஷ்டப்பட்டாங்க. நமக்கு கோவம் வந்துச்சு, ஒன்றும் நடக்கலையே. பிறகு சிரிப்பு வராமல் என்ன செய்யும்? நடக்கலையே. டெல்லியில் போய் நிர்வாணம் பண்ணாயா பாவம், நிர்வாணமாக ஒன்று பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை,
நின்றுக்கிட்டு இருந்தால் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஓடிட்டாங்க.
ஓடிட்டாங்க,
ரோடு முழுவதும் ஒரு ஓட்டம்லாம் ஓடி காமிச்சாங்க.
ஒன்றும் முடியல, ஒன்றும் முடியல.
யாராவது அவங்கள பற்றி கவலைப்பட்டோமா? அவங்க பிரச்சனை தீர்ந்துச்சா?
இந்த தேசம் நிர்வாணத்தை விரும்புகிறதா? பார்த்து அதையும் பார்த்துட்டு பேசாமல் இருந்தா நம்ம எல்லாம். இதை பார்க்கும்போது எனக்கு என்னன்னா, கோபம் ரொம்ப உச்சிக்கு போகும்போது சிரிப்பு வந்துருமுங்க. எங்கள் வீட்டில் முந்தா நாள் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு. அது துணிமணி எல்லாம் துவைக்கிறதுக்கு பயங்கர கோவம் அவளுக்கு. ஒரே நாள் எல்லாம் துணிமணி துவைக்கணும், எடுத்து வச்சுட்டு இருக்கா. எடுத்து தூக்கி போட்டு வெளியே போய் துவைக்கணும்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு ஒன்று ஒன்றா கொடுத்து போய் போடுமான்னு சொன்னால் ஒன்று ஒன்றா போய் போட்டு வர பாவம் பொம்பளை பிள்ளை. பையனை கூப்பிட்டு ஏன்டா சும்மா இருக்க, நீயும் போய் போடுறா அப்படின்னு அவன் அதை எடுத்துக்கிட்டு இதை எங்கே போடுறேன்னு கேட்டான். அவளுக்கு கோவம் வந்துருச்சு. ஆ என் தலையில் போடு அப்படின்னா அவன் சொல்லி வச்சு கொஞ்சம் சொன்னேன், கொஞ்சம் குனிஞ்சுக்க எட்ட மாட்டேன்னு. சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா. அந்த கோபத்தினுடைய உச்சம் என்னன்னு சொன்னால் சிரிப்பாக மாறும். ஆ அந்த நிலைமையில தான் இன்றைக்கி நிலைமை என்ன இருக்குன்னு சொன்னால், நாட்டில் நடக்கிற அநியாயங்களை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வர வர வழி இல்லை. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல் பாவம் பாரதி சொன்னார், கேட்கல. இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஜாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே பாரதிதாசன் சொன்னார், கேட்கல. இன்னைக்கு ஜாதியின் பேரில் ஆணவ கொ- ஆணவ கொலைகள், கௌரவ கொலைகள் வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ தான் அதை ஆணவ கொலைகளை மாற்றிருக்காங்க. இந்த அநியாயம் நடந்துகிட்டு இருக்குல்ல. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இன்னைக்கு ஜாதியின் பேரால் மிகப்பெரிய சங்கடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில். அதை பார்த்துட்டு நம்ம என்ன செய்கிறோம்? எங்கள் நம்ம கோவம் வந்து ஒன்று மாற்றிருக்கணும். மா மாற்றலையில் மாற்றலைன்னும் போது இதை பார்த்து சிரிச்சு தான் ஆர வேண்டியிருக்கு. நம்ம நான் எந்த குலத்தில் பிறந்திருக்கிறேன், என் தாய் யார், என்னுடைய தந்தை யார், என்னுடைய வருமானம் என்ன என்று கேட்டு போவதற்கு லஞ்சம் கொடுக்காம ஒரு சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது என்னைக்காவது கோவம் வந்திருக்குமா நமக்கு? என்னைக்காவது ஒரு ஆளுக்காக கோவம் வந்திருக்கா நமக்கு? எல்லாம் சேர்த்து என்னையும் சேர்த்துன்னு சொல்கிறேன், என்னைக்காவது கோவம் வந்திருக்கா? கோவம் இல்லையே. சிவகாசியில் கலவரம் மாமூல் நிலை திரும்பியதுன்னு போடுறேன் பேப்பரில். அவன் தெளிவாக போடுறேன், மாமூல் நிலை திரும்பிடுச்சு. மாமூலை கொடுக்க கொடுக்க கொடுத்து வாங்கிட்டாங்க, எல்லாம் பிரச்சனை முடிஞ்சிச்சு.
இல்லையா? கம்பத்தில் கலவரம் ஒரு கட்டுக்குள் அடங்கியது. ஒரு கட்டை கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த முடிச்சிட்டு இந்த முடி ஒரு கட்டுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஆ லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விட்டு விட்டார்கள்னு சொன்னால் அது இன்னைக்கு பழகி போன ஒரு விஷயமா போச்சுல, ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயம் போச்சு. ஜாதி விஷயம் பழகி போச்சு நமக்கு. எந்த இந்த தேசத்தில் எது அடி அடி வேரோட புடுங்கி எறியப்பட வேணுமோ அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் பார்த்துட்டு எங்கே போய் எங்கே போய் சண்டை பிடிக்கிறது? எங்கே போய் சண்டை பிடிக்க முடியும்? அதை பார்த்து சிரிச்சு என்ன நேரம்டா நம்ம தலையெழுத்து. வாலி அழகா சொன்னார், இந்த தேசத்தில் தீர்க்கப்பட வேண்டியது ராமர் பிரச்சனையா பாபர் பிரச்சனையா? இந்த தேசத்தில் தீர்க்கப்பட வேண்டியது ராமர் பிரச்சனையா பாபர் பிரச்சனையா? கீழே நின்னாரு, ராமர் பிரச்சனையும் அல்ல பாபர் பிரச்சனையும் அல்ல, லட்சோப லட்ச மக்களின் லேபர் பிரச்சனைன்னு எழுதுறார். லேபர் வேலை இல்லாமல் இருக்கல்ல. இந்த தேசத்தினுடைய நிலை கண்டு வருத்தப்பட்டு அந்த ஆற்றாமையினுடைய விளைவாக வெளிப்படுவது நகைச்சுவையாக இருக்கிறது, சிரிப்பாக இருக்கிறது. இது நிச்சயமாக சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடல்ல, சோகத்தினுடைய வெளிப்பாடு என்று சொல்லி இன்றைய சூழ்நிலையில் நாட்டின் நிலை கண்டு நாம் சிரித்து கொண்டுதான் நம்முடைய மனதை ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.